ஓம் சரவண பவன் நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் 3:20க்கெலாம் எழுந்துட்டேங்க. ஆனால் தண்ணி வச்சுட்டு நான் வந்து கொஞ்ச நேரத்தில் அலாரம் அடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்தேங்க, படுத்துட்டேன். பாருங்கள் மணி அடிக்குதுங்க நான் சொல்ல சொல்லுவேன். அப்புறமா நான் எழுந்து பார்க்குறேங்க, மணி 4:50. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. தண்ணி வேறு கொதிச்சிக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அதையே நான் பார்க்காத தூங்கிட்டுருக்கேன். ஆனால் இன்றைக்கி என்னை எழுப்புனவங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வாராகின்ற பேருடைய தாங்க வந்து எழுப்புனாங்க. அம்மா எழுந்துருமா, அம்மா எழுந்துருமான்னு சொல்லிட்டு சொன்னாங்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவனுடைய அடியார் ஒருத்தர் வந்து எழுப்புன மாதிரி இருந்ததுங்க. அவரும் வந்து அம்மா எழுந்துருமான்னு சொன்னார். டக்குன்னு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நான் எழுந்துட்டேங்க. நான் தம்பிக்கிட்டையும் கேட்டேன், நான் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணேங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வெளியில் போயிட்டு மஞ்சள்லாம் தெளிச்சுட்டு நான் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தீப வழிபாடுகள்லாம் வெளியே பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை கூட செய்யலை மக்களே நேற்று. ஏன்னு கேட்டிங்கன்னா வாராகிக்கு விசேஷமான நாள், தேய்பிறை பஞ்சமின்றதுனால கோவில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாகவே இருந்தது மக்களே. அதனால் சரி காலையில் எழுந்துச்சி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். காலையில் எழுந்து எதையுமே என்னால் செய்ய முடியல மக்களே. பூ மட்டும்தான் போட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா மேல் ஷெல்ஃபில் இருக்கிற ஐயனுக்கும் தாயாருக்கும் என்னால் போட முடியல. ஏன்னா ஸ்டூல் போட்டு எட்டி தான் நான் போடணும். அதனால் கீழே இருக்கிறவங்க எல்லாருக்கும் போட்டு முடிச்சிட்டோம் மக்களே. அதுக்கப்புறமா தீபங்கள்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் 5 தீபங்களும் ஏற்றிட்டேங்க. 5 விளக்குகளும் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு. அதுக்கப்புறமா தாங்க நான் ஸ்லோகம் சொன்னேன். என்னால் வந்து ட்ரைபேடு கூட எடுக்கவே முடியலங்க. அப்படியே எடுத்து தான் நான் கையில் ஷெல்ஃபு கேமரா வச்சு தாங்க எடுத்திருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்னால் ஸ்லோகங்களும் உட்காந்து சொல்கிற அளவுக்கு டைம் இல்லை மக்களே. ஏன்னா நான் வந்து 5:20க்கெலாம் பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடிச்சு ஆகணும். உடனே என்ன பண்ணேன், நின்றுக்கிட்டே ஒரே ஒரு ஸ்லோகம் தாங்க சொன்னேன். விநாயகர் வழிபாடு பண்ணேங்க. பாருங்கள், இன்றைக்கி விநாயகர் பிடிச்சி வச்சு தாங்க நான் வழிபாடுகள் பண்ணேன். இன்றைக்கி விநாயகர் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப அற்புதம் மக்களே. அதனால் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் நான் வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் ஆரம்பித்தேன் மக்களே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 5:20க்கெலாம் நான் வந்து வழிபாட்டு முறையை முடிச்சிட்டேன். சரி இதுக்கப்புறம் ஸ்லோகங்கள்லாம் நாம் வந்து ஈவினிங் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் மனசுலேயே நினச்சிட்டு நான் அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனைலாம் காமிச்சிட்டேன் மக்களே. இன்றைக்கி நான் ஸ்லோகங்கள் நின்றுட்டே தான் சொல்லியிருப்பேன் மக்களே. ஏன்னா உட்காந்து சொல்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. இதுதான் விஷயம். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 33வது நாள் ஐயன் அருளால் நிறைவேறப்பட்டதுங்க. ஆனால் அந்த டைமில் அவங்க 2 பேர் வந்து வாராகின்றவரும் அப்புறம் சிவனடியாரும் என்னை வந்து இன்றைக்கி எழுப்பலைன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, நான் தூங்கிட்டுருப்பேன். இதுதான் உண்மை. அவங்க 2 பேர் வந்து என்னை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் எழுந்தேன். தம்பி எழுந்ததும் நான் கேட்டேன், தம்பி இந்த மாதிரி எனக்கு 2 பேர் வந்து எழுப்புனாங்கப்பா, உனக்கு யாராவது வந்தாங்களான்னு கேட்டேன். ஆனால் தம்பி சொல்கிறான், எனக்கு வாராகின்றவங்க வந்தாங்கம்மா, வந்து என்னை தட்டி எழுப்புனாங்க, நான் இன்றைக்கி கனவுல அவங்கள பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் எனக்கும்? நான் தான் சரி பார்த்தேன் அவங்களன்னு சொல்லிட்டு பார்த்தா என் தம்பியும் கண்டிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரி இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள்லாம் நடக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்த மக்களே. இந்த மாதிரி நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை நடத்தும் போதோ நீங்கள் வந்து மற்ற பூஜைகள்லாம் செய்யும்போது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடந்திருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நேற்று வாராகியாண்ட கொடுத்த பூ இதுதாங்க. இந்த பூவை நான் வந்து சுவாமியாண்டையே தான் வச்சுருப்பேன். ஆனால் படங்களுக்கு போடக்கூடாதுங்க. எப்போ ஒரு தெய்வம் நமக்கு போடுறாங்களோ அதை நாம தாம்மா யூஸ் பண்ணணும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த வந்துட்டு எந்த தெய்வத்தாண்டையும் வைக்கக்கூடாது. நான் அதனால் வந்து 2 பூ எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு மற்றபடி நான் வந்து சுவாமியாண்டே வச்சுட்டேங்க. இன்னொரு பூ பார்த்திங்கன்னா குருக்கள் வந்து என்னுடைய அந்த பவுலில் வச்சுருப்பார். அந்த பூவை எடுத்து நான் வாசலில் கட்டிட்டேங்க. இந்த மாதிரி தான் என்னோடய வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் மக்களே. சுவாமி ஒரு பூ நமக்கு தராங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அதை வந்து நாம் மற்ற தெய்வங்களுக்கும் வைக்கக்கூடாது, இல்லை தர தெய்வத்துக்கே கூட நம்ம அவங்க மேலே வைக்கக்கூடாதுங்க. அந்த பூவை நாம் வந்து வாசலில் கட்டலாம், அப்படி இல்லைன்னா தலையில் வச்சுக்கலாங்க. இதுதான் வழிபாட்டு முறையில் ஒன்று. இன்றைக்கி நான் கோலம் கூட சிம்பிளாக தான் மக்களை போட்டுருப்பேன். டைம் இல்லை, அதனால தான் போட முடியல. கலர் பொடியெலாம் என்னால் எடுத்து அடிக்க முடியல மக்களே. நான் சாதாரணமாக தான் போட்டிருப்பேன். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் கணபதியே போற்றி போற்றி. ஓம் கணபதி கம் கணபதி. ஓம் கணபதி கம் கணபதி.